ஹாய்ங்க, சப்பாத்திக்கு சூப்பரான ஒரு சைடிஷ் தான் செய்ய போகிறோம். கத்திரிக்காய் சப்ஜி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், செய்கிறது ரொம்ப ஈஸி. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸோ கத்திரிக்காய் வந்து நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு அதையும் பொடுசாக கட் பண்ணிவிட்டு ஒரு நாலஞ்சு பல் பூண்டு, கருவேப்பிலை, ஒரு ரெண்டு தக்காளி. ஸோ இவ்வளோதான். இப்போ வாங்க தாளிச்சிடலாம். ஸோ சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு கடுகு, கடலைப்பருப்பு இது போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா எடுத்து வச்சுருக்க வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை இதையும் சேர்த்து வதக்கி விட்டுருங்க. ஸோ இப்போ இது நல்லா வதங்கட்டும். இது வதங்குறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கோங்க. ஸோ வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் சேர்த்திட்டு ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வதங்க விடுங்க. மூடி போட்டிங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் வதங்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ ரெண்டு நிமிஷம் கழித்து அதுக்கப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்திங்க அப்படின்னா தக்காளி வெங்காயம் நல்லா ஒன்றா வெந்து வந்திருக்கும். பார்த்திங்களா எவ்வளோ சூப்பராக வதங்கியிருக்குன்னு. நீங்கள் மூடி வச்சிங்கன்னா மட்டும்தான் இந்த தக்காளி வந்து நல்லா தோலோடு நல்லா அப்படியே மசிஞ்சு வரும். இல்லை அப்படின்னா ஒரு மாதிரி அப்படி அப்படியே முழுசாக இருக்கும். ஸோ இது வதங்கினதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காவை சேர்த்திக்கலாம். நிறைய பேர் வந்து கத்திரிக்காய் கட் பண்ணும்போது கருப்பாயிருதுன்னு சொல்கிறாங்க. அரிசி களைஞ்ச தண்ணி இருந்தது அப்படின்னா நீங்கள் அதில் போட்டு வச்சிங்கன்னா கருக்காமல் இருக்கும். ஸோ இப்போ த கத்திரிக்காவும் போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. நம்ம வெங்காயம் வதங்குறதுக்கு மட்டும் தான் உப்பு சேர்த்திருக்கோம். அதனால இந்த கத்திரிக்காவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திட்டு இது கூட ஒரு ரெண்டு ஸ்பூன் நான் வந்து குழம்பு மிளகாய் தூள் சேர்த்திருக்கேன். அதுக்கப்புறமா ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள். ஸோ இது எல்லாத்தையும் சேர்த்திட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுருங்க. அவ்வளோதான், நல்லா வதங்கிடுச்சு. இப்போ உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு இட்டுக்கோங்க. நம்ம வந்து க அப்படியே சப்ஜி மாதிரி தான் செய்கிறோம். அதனால நான் வந்து ஒரு கால் டம்ளர் விட கம்மியாக தான் தண்ணி ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு ஒன்றா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சுருங்க. சிம்மிலே வச்சு வேக வைங்க. ஏன்னா நம்ம கத்திரிக்காவே வந்து பொடுசாக கட் பண்ணியிருக்கோம், அதனால் சீக்கிரமாக வெந்துடும். அப்பப்போ இடையில எடுத்து கிண்டி விடுங்க. ஸோ இதை அப்படியே மூடி போட்டு இருக்கட்டும். ஸோ இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நல்லாவே வெந்திருக்கும். இதை வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு நல்லா கடைஞ்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ஸோ இப்போ வாங்க கடைஞ்சிட்டு வந்துடலாம். ஸோ அவ்வளோதான், சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? இதை சப்பாத்திக்கு வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். ஸோ கண்டிப்பாக ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.